pope francis இருந்ததுக்கு அப்புறமா இப்போ pope leo வந்திருக்காரு. அவரை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா pope leo அவர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்க போறாங்க, இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சலுகைகள்லாம் இருக்கு அப்படின்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. சோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சோ pope francis அவர்கள் உடல்நல குறைவு காரணமா உயிரிழந்திருந்தாரு. சோ அவரை தொடர்ந்து இப்போ pope leo fourteen அப்படின்னு சொல்லக்கூடியவரை இப்போ பதவியை ஏற்றிருக்காரு. சோ இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்த நபர் அப்படின்றதும் பார்க்கப்படுது. இவருக்கு இப்போ ஒரு இயற்பெயராதான் pope leo, அதாவது தேவாலயத்துல pope ஆண்டவரா பதவியேற்றதுக்கு அப்புறமா தான் இந்த pope leo fourteen அப்படின்றதும் இங்க வந்து சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவருடைய பேர் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இவருடைய பேராகவும் இருக்கு. இவர் வந்து ஒரு அமெரிக்காவை சேர்ந்தவராகவும் இருக்காரு. அமெரிக்காவில இருந்து போப்பாண்டவரா ஆகுறதுல இவர் தான் முதல் முறையா வந்து போப்பாண்டவரா ஆகியிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து இவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவர் நிறைய இவருடைய பின்புலம் வந்து நிறையவே இருக்கு. அமைதியை நிலைநாட்டுறதுக்கு ஒரு சமத்துவம், கல்வி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவருடைய ஈடுபாடு அப்படின்றது இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. சரி, ஓகே, இந்த leo fourteen அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இது ஒவ்வொரு போப்பாண்டவர்களும் அங்க பதவியேற்றதுக்கு அப்புறமா ஒரு கொள்கை அடிப்படையில தான் அவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு. pope francis அவர்களும் வந்து அந்த பிரான்சிஸ் வந்து இது பண்ணி எடுத்திருந்தாரு. ஸோ அந்த வகையில தான் லியோ அப்படின்றதையும் வந்து இவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. லியோ அப்படின்றது வந்து சிங்கத்தை குறிக்கிறதாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட பதிமூணு லியோ வரலும் இருந்திருக்காங்க. இது இவர் வந்து பதினாலாவது லியோ அப்படின்றதும் பார்க்க முடியுது. இங்க வந்து அமைதி, ஒரு கடவுள் நம்பிக்கை, அன்பு, இது எல்லாத்தையுமே போதிக்கிற விதமாகவும் இவங்களுடைய கொள்கைகள் இருக்கும். முன்னோர்களுடைய, அதாவது பதிமூணு பேருடைய அவங்க வழிபட்டுட்டு வந்த அந்த ஒரு கொள்கைகளை இவர் வந்து எடுத்து வழி நடத்துவாரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சரி, இது எல்லாமே வந்து இவருடைய சுருக்கமாகவும் இருக்கு. இவருடைய சம்பளம் எவ்வளவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மாதத்துக்கு இந்திய ரூபாயில இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரலுமே இவருடைய சம்பளமாகவும் இருக்கு. இப்போ டாலர்ல எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூறு டாலர் இவருடைய மாத சம்பளமாகவும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு ஆண்டுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நாலு லட்ச டாலர் வரலுமே இவருடைய ஆண்டு வருமானமாகவும் இருக்க போகுது அப்படின்றதும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இருந்த pope francis வந்து அவருடைய சம்பளத்தை வந்து அவரு ஏற்க கிடையாது. அவர் வந்து மற்ற நிதிகளுக்கு கொடுக்கணும், மற்ற மக்களுக்கு வந்து செலவழிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அமௌண்ட் வந்து அப்படியே விட்டுட்டாரு. ஆனா இவர் வந்து சப்போஸ் இவர் ஏற்கிறாரு அப்படின்ற பட்சத்துல, அந்த சம்பளம் அவர் வந்து வாங்கிக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல இவரு அதிக சம்பளம் வாங்கக்கூடிய தலைவர்கள்ல அடுத்தடுத்தபடியா இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஒரு ஆண்டு வருமானம் அப்படின்றது ஒரு நாலு லட்சம் டாலராகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒண்ணு புள்ளி எழுபது லட்ச டாலருக்கு வரலும் பிற கொடுப்பனவுகளா இருக்கு அப்படின்றதையுமே வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. சோ அப்படி பார்க்கும்போது இங்க pope leo அவர்களுடைய சம்பளம் அப்படின்றது ஒரு வருடத்துக்கு நாலு லட்சம் டாலராகவும் இருக்கு. அதே அளவுக்கு அதை விட அடுத்தபடியா, அதாவது அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அடுத்த தலைவர்கள் அதிகமான சம்பளம் வாங்க தலைவர்கள்ல போப்பும் இருக்க போறாரு இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான சலுகைகள் இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது, இப்போ ஒரு தேவாலயத்துல போப்பாண்டவர்களா இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு அங்க உணவா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், சுகாதாரம், பாதுகாப்பு, இல்ல மருத்துவ தொடர்பான ஒரு விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த தேவாலய நிர்வாகமே பார்த்துக்கும் அப்படின்றது வந்து இங்க பார்க்க முடியுது. அவங்களுக்கான காரா இருக்கட்டும், இல்ல வெளிநாடுகள் பயணம் மேற்கொள்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு டிக்கெட்டு, பாதுகாப்பு, இது எல்லாமே வந்துட்டு நிர்வாகம் தான் பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம வாடிகன்ல ஒரு மிகப்பெரிய மாளிகையாவும் இவங்களுக்கு ஒரு வீடு வந்து ஒதுக்கிடுவாங்க அப்படின்றதும் பார்க்கப்படுது. சோ ஒரு அஹ் மாசத்துக்கு இந்திய ரூபாயில இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரலுமே வந்து இவங்களுக்கு சம்பளமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாம இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ சலுகைகள் வந்து இவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இப்போ தேவாலயத்துல இருந்து அவங்களுடைய போப்பாண்டவர் பதவி பதவியில இருந்து ஓய்வு பெறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு ஓய்வூதியமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ டாலர்ல மூணாயிரத்தி முந்நூறு டாலர் வரலுமே அவங்களுக்கு மாத ஓய்வூதியமா கிடைக்கும். அப்போ இந்திய ரூபாயில எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் வரலுமே அவங்களுக்கு மாத ஓய்வூதியம் மட்டுமே கிடைக்கும் அப்படின்றதுமே வந்து இங்க பார்க்க முடியுது. சோ இந்த மாதிரிதான் அவங்களுடைய சம்பளமா இருக்கட்டும், இல்ல அவங்க ஓய்வு பெறுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியமா இருக்கட்டும், இது எல்லாமே நிர்ணயிக்கப்படுது. இது இல்லாம மற்ற அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே வந்து அவங்க அந்த தேவாலயத்துல இருக்காங்க, அவங்க அந்த அவங்க கொடுக்கக்கூடிய வீடுகள்ல வசிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த சலுகைகள் எல்லாமே இவங்களுக்கு இருக்கு அப்படின்றதும் இங்க குறிப்பிடத்தக்கதா இருக்கு.